தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். யாருமே எதிர்பார்க்காத வகையில் இன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு சிறப்பான சம்பவத்தை செய்திருக்கிறார். திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். குறிப்பாக இதுல அதிர்ச்சி அதிகமா இருக்கிறது அதிமுகவுக்கு தான். அதிமுகவை சேர்ந்த 14 எம்எல்ஏக்கள் பிஜேபியில இணைஞ்சிருக்காங்க. ஒரு திமுக எம்பி பிஜேபியில இணைஞ்சிருக்காரு. இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அனைவருமே முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் முன்னாள் எம்பிக்கள், சரிங்களா? சோ இப்ப இவங்களை கட்சியில இணைச்சதுனால அதிமுகவுக்கு அதிர்ச்சி இருக்கலாங்க. ஆனா திமுகவுக்கு எப்படி அதிர்ச்சி? ஏன்னா இப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் தான் அதிகமாக இணைந்திருக்கிறார்கள், இதுல திமுகவுக்கு அதிர்ச்சியே இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அதுதான் இங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதிமுகவையே இப்படி இறங்கி அடிக்கிறாங்களே, நாளைக்கு திமுகவையும் இறங்கி அடிக்க மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் என்று நிச்சயமாக திமுக யோசிக்கும். அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்களை தூக்கியாச்சுங்க. நாளைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்களையும் பிஜேபி தூக்குமா தூக்காதா? இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் தற்போது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை மீது அதிருப்தியில இருந்தாங்க. அதனால இந்த அதிருப்தி எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களை தற்பொழுது பாஜக தட்டி தூக்குகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளை சேர்ந்த அதிருப்தி எம்எல்ஏக்கள், அதிருப்தி முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் இவங்களெல்லாம் பாஜக டார்கெட் பண்ணி காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அவங்கள விரைவில் பாஜகவுல இணைச்சிருவாங்க அப்படின்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். அன்னைக்கு சொல்லும் பொழுது யாரும் நம்பல, பிஜேபி எதுவும் செய்யாதுங்க, பிஜேபி அப்படியே மேலோட்டமா நுனிப்புல்லு மேய்ஞ்சிட்டு போற மாதிரி போயிடுவாங்க, மேலோட்டமா தான் பிஜேபி அரசியல் செய்வாங்க, களத்துல இறங்கி பிஜேபி அரசியல் செய்யாது அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு உண்மையிலேயே தமிழக பிஜேபி களத்துல இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பலன் தான் இன்னைக்கு 14 எம்எல்ஏக்கள் மற்றும் ஒரு எம்பி பாஜகவுல இணைஞ்சிருக்காங்க. இவங்களை முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்பிக்கள்னு சாதாரணமா நினைக்காதீங்க. நீங்க யோசிக்கலாம், இந்த முன்னாள் எம்எல்ஏக்களால் என்ன செய்து விட முடியும், முன்னாள் எம்பியால் என்ன செய்து விட முடியும் அந்தந்த தொகுதியில அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்பிக்கள் இவங்க கிட்ட ஓரளவுக்கு பணமும் இருக்கிறது. அதே நேரத்துல அந்த தொகுதியில அவங்க பதவியில இல்ல அப்படின்னாலும் அவங்களுக்கான மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எப்பொழுதுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தொகுதியில அவங்க சீனியர், அந்த தொகுதியில எந்த இடம் வீக் பாயிண்ட், எந்த இடம் பிளஸ் பாயிண்ட், அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எப்படி வாக்கு சேகரிக்கணும், அந்த தொகுதியில கள நிலவரம் எப்படி இருக்கும், எப்படி எல்லாம் வேலை செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் எம்பிக்களுக்கு நன்றாக தெரியும். அது இவர்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா ஏற்கனவே இவங்க அங்க போட்டியிட்டு மக்களிடம் வாக்கு சேகரித்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள், மக்கள் வாக்களித்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்தந்த தொகுதியில அவங்க அவங்க கிங், சோ எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும், அந்த தொகுதியை எப்படி கையாள வேண்டும், அந்த தொகுதியில பிஜேபிக்கு எப்படி வெற்றி வாய்ப்பை தேடித்தர வேண்டும், அதாவது தொகுதியில வந்து எம்எல்ஏ சீட்டை வந்து ஜெயிக்க வைக்கிறதுங்கிறதையும் தாண்டி இந்த வாக்கு சதவீதத்தை எப்படி அதிகப்படுத்தணும், ஒரு ஒரு தொகுதி வாரியாக வாக்கு சதவீதத்தை எப்படி அதிகப்படுத்த வேண்டும். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே அவர்கள் அந்த களத்தில் விளையாடியவர்கள், விளையாடி வென்றவர்கள். அதனால சீனியர் அப்படிங்கிறத காரணம் காட்டி நாம ஒதுக்கவும் கூடாது. அதனால இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கு நிச்சயமாக கள நிலவரம் நன்றாக தெரியும். இந்த முன்னாள் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் பாஜகவுல இணைஞ்சது பாஜகவுக்கு மிகப்பெரிய பலம். அதனாலதான் டெல்லியில அழைச்சிட்டு போயிட்டு அங்க மத்திய அமைச்சர் முன்னிலையில அவங்க பாஜகவுல இணைஞ்சிருக்காங்க. சோ டெல்லியில கட்சியோட தலைமை அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவங்கள வந்து கட்சியில சேர்க்கிறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவிற்கு இவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்று பிஜேபி நினைத்திருக்கும். பிஜேபிக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இப்போ இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பி இவங்களெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. இவங்கள யார் யாரு அந்த லிஸ்ட் வந்து எந்தெந்த தொகுதியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணுமா இல்லையா? அந்த லிஸ்ட்டை இப்ப பார்க்கலாம் வாங்க. கரூர் எம்எல்ஏ வடிவேல் அதிமுக. அடுத்ததா வந்து கோவை எம்எல்ஏ சேலஞ்சர் துரைசாமி, இவர் வந்து அதிமுக. அடுத்ததா பொள்ளாச்சி எம்எல்ஏ ரத்தினம் அதிமுக. அடுத்ததாக சிங்காநல்லூர் எம்எல்ஏ சின்னசாமி அதிமுக. அடுத்ததாக அரவக்குறிச்சி எம்எல்ஏ கந்தசாமி அதிமுக. தேனி எம்எல்ஏ ஜெயராமன் அதிமுக. வலங்கைமான் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ கோமதி சீனிவாசன் அதிமுக. இவங்க வந்து முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்காங்க, முன்னாள் அதிமுக அமைச்சராகவும் இருந்திருக்காங்க. அடுத்ததா வேடச்சந்தூர் தொகுதி எம்எல்ஏ SM Vasan AIADMK. Andimadam தொகுதி எம்எல்ஏ தங்கராஜ், அவர் வந்து காங்கிரஸ். அடுத்ததாக புவனகிரி தொகுதி எம்எல்ஏ அருள் அதிமுகவை சேர்ந்தவர். அடுத்ததாக பாளையங்கோட்டை தொகுதி எம்எல்ஏ குருநாதன் திமுகவை சேர்ந்தவர். காங்கேயம் எம்எல்ஏ செல்வி முருகேசன், இவர் அதிமுகவை சேர்ந்தவர். இப்ப அடுத்ததாக திட்டக்குடி தொகுதி எம்எல்ஏ தமிழழகன், இவர் வந்து தேமுதிக விஜயகாந்த் கட்சியை சேர்ந்தவர். அடுத்ததாக காட்டுமன்னார் கோவில் முன்னாள் எம்எல்ஏ ராஜேந்திரன், இவர் அதிமுகவை சேர்ந்தவர். அடுத்ததாக கொளத்தூர் தொகுதி எம்எல்ஏ ரோஹிணி, இவர் அதிமுகவை சேர்ந்தவர். இப்ப இத்தனை எம்எல்ஏக்கள் பார்த்தாச்சு. அந்த எம்பி யாருங்க அப்படின்னு பார்த்தா அவர் வந்து முன்னாள் திமுக எம்பி, சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி முன்னாள் திமுக எம்பி குழந்தை வேலு. எங்க தட்டி தூக்கியிருக்காங்க பாத்தீங்களா? இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி என்பது திருமாவளவன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு தொகுதி. இங்க இந்த சிதம்பரம் தொகுதியில ஒண்ணு பாமக வரணும், இல்லைன்னா விசிக வரணும். சோ இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி ஒரு கட்சி வந்து வர்றது ரொம்ப கடினம். சோ அப்படி இருக்கையில திருமாவளவன் கடைசியா ஜெயிச்சிருக்காரு. அப்ப திருமாவளவனுக்கு செக் வைக்கும் விதமாக அந்த முன்னாள் திமுக, அதுவும் வந்து திமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்பி, நல்லா நோட் பண்ணுங்க. அப்ப அவருக்கு திமுகவோட பலம் என்ன பலவீனம் என்னங்கிறதும் அவருக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவோட பலவீனம் என்னங்கிறதும் தெரியும். இந்த சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில திமுகவுக்கு எந்த ஏரியாவுல பலம், எந்த ஏரியாவுல பலவீனம், எங்க அடிச்சா திமுக எங்க வீழும், இது அனைத்துமே வந்து இந்த முன்னாள் எம்பிக்கு நன்றாக தெரியும். கள நிலவரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால திருமாவளவனை டார்கெட் பண்ணி அந்த சிதம்பரம் முன்னாள் பாராளுமன்ற தொகுதி எம்எல்ஏ எம்பி அவரையே வந்து பாஜக தட்டி தூக்கி இருக்கிறது. இப்ப பாஜகவினுடைய இந்த ஆபரேஷன் தாமரை இதுல வந்து இவங்க மட்டும்தானா, இதுக்கு அப்புறமும் இன்னும் நிறைய பேர் வருவாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக பல பேர் வருவாங்க. இப்ப வந்து அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து அதிக பேரை இழுத்திருக்காங்க. திமுகவை சேர்ந்த ஒரே ஒரு எம்எல்ஏ, ஒரே ஒரு எம்பி, ரெண்டு பேர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க உள்ள வந்திருக்கிறாங்க. இப்போ தற்போதைய திமுக அரசு இருக்கு இல்லையா, இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு எதிராகவும் ஸ்டாலின் மீதும் உதயநிதி மீதும் அதிருப்தியில இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்களையும் அடுத்த கட்டமா டார்கெட் பண்ணி பாஜக தன்னுடைய பக்கம் இழுக்கும். ஆல்ரெடி பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா? இங்க பிஜேபி சிக்னல் கொடுத்தா அவங்க வந்து கட்சியில சேர்ந்துருவாங்க. ஏற்கனவே இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் அண்ணாமலை செஞ்சுட்டாரு. அண்ணாமலை தலைவர் ஆன உடனேயே அவர் கையில் எடுத்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் சீக்ரெட் ப்ராஜெக்டே இதுதான். அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் தலைவரானதுல இருந்தே நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டே இருப்போம், இந்த அதிருப்தியில இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்களை வந்து பாஜக டார்கெட் பண்ணி ரகசியமா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக தன்னுடைய பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறது அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். திராவிட கட்சிகளை சேர்ந்த மூத்த அரசியல்வாதிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் இப்போ இந்த வேலையை வந்து கச்சிதமா செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் திமுக விழிப்படையும், அதிமுகவும் விழிப்படையும். இதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அவங்களுடைய மீதம் இருக்கக்கூடிய முன்னாள் முக்கிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்க கிட்டலாம் வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க ரகசியமா. யாரும் போயிடாதீங்க, உங்களுக்கு ஏதாவது நாங்க பார்த்து செய்யறோம், பண உதவியோ இல்ல வேற ஏதாவது செய்யறோம் அப்படின்னு சொல்லி ரகசியமாக இந்த முன்னாள் பெரும்புள்ளிகளுக்கு இந்த இரண்டு திமுக அதிமுக ஆகிய திராவிட கட்சிகளும் அவங்க கிட்ட வந்து சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபடுவாங்க. ஆனா அந்த சமரச பேச்சுவார்த்தை தோல்வியில் தான் முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே டீலிங் எல்லாம் முடிச்சு ரகசியமாக பாஜகவில் இணைந்து விட்டார்கள் இந்த இரண்டு திராவிட கட்சிகளை சேர்ந்த முன்னாள் பெரும்புள்ளிகள். சோ ஏற்கனவே இணைஞ்சவங்க பிளான் பண்ணி முடிவு பண்ணி இணைஞ்சிட்டாங்க, ரகசியமா இணைஞ்சிட்டாங்க. இப்ப வெளிப்படையா வந்து இணையணும் அப்படின்னா பிஜேபி என்னைக்கு சொல்லுதோ அன்னைக்கு வந்து இணைஞ்சிருவாங்க. இன்னைக்கு நடந்த மாதிரி நடக்கும். ஆகையினால இந்த திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளையுமே அழித்தொழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாஜக வெறித்தனமா களம் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப உதயநிதி மீதும் ஸ்டாலின் மீதும் அதிருப்தியில இருக்கக்கூடிய, இப்போ அதிகாரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பெரும் புள்ளிகள் அவங்களும் பிஜேபி பக்கம்தான் இருக்காங்க. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளுமே காணாமல் போகும், இரண்டு கட்சிகளுமே துண்டு துண்டாக உடையும். சொல்ல முடியாது, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கூட அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. ஆக மொத்தம் இந்த 2024ஆம் ஆண்டுல பிஜேபி என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளையுமே நாங்க நினைச்சா சுக்கு நூறா உடைப்போம். எப்படி ரெண்டு திராவிட கட்சிகளையுமே நாங்க நினைச்சா சுக்கு நூறா உடைப்போம் அப்படிங்கிறத பாஜக சொல்லாம செஞ்சு காட்டுறாங்க. கூடிய விரைவில் அவங்க முழுவதுமாக செஞ்சு முடிப்பாங்க. அப்பொழுது திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்காது. ஆக மொத்தம் இந்த 2024ஆம் ஆண்டு என்பது திமுக அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் முடிவுரை எழுதும் காலம். முடிவுரையோட தொடக்கம் 2024, சரிங்களா? அடுத்து 2026க்குள்ள முழுவதுமாக திராவிட கட்சிகளின் அத்தியாயம் முடிவுக்கு வரும் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.